Makkal Thilagam MGR அவருடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு முக்கியமான இடத்துல குடிசை மாற்று வாரியம் சார்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை கட்டுகிறார். மக்களுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அந்த விழாவுக்கு போறாரு. கூட்டம் என்றால் கூட்டம், அவ்வளோ கூட்டம். காலை பதினோரு மணி. தலைவர் தலைமை ஏற்று பேசுகிறார். அந்த பிற்பாடு அந்த வீட்டு பத்திரம் சாவி எல்லாம் கொடுக்கிறாரு. அதை பார்த்து அத்தனை பேருக்கும் அளவு கடந்த மகிழ்ச்சி. ஏன்னா தலைவரை பொறுத்த வரைக்கும் குடிசையில இருக்கக்கூடாது, அந்த குடிசைகளெல்லாம் மாற்றி கட்டடமாக மாற்றணும்னு ஆசைப்பட்டார். அதை நிறைவேற்றினார். அதன் பிற்பாடு காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. தலைவர் என்ன பண்றாரு, அவர் டி நகர் ஆஃபீஸில் கோப்புகளை பார்த்து கொண்டிருக்கிறார். நள்ளிரவு ரெண்டு மணிங்க. ஓய்வே இல்லாமல் தலைவர் உழைத்தார். யாருக்காக? மக்களுக்காக. கோப்புகளை பார்த்து கொண்டு அதன் பிற்பாடு வீட்டுக்கு போறாரு கார்ல. அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரி செக்யூரிட்டி வாகனம் போகுது, பின்னாடி நிற்குது. அப்படியே கார் போயிட்டே இருக்கு. எங்கே? சைதாப்பேட்டை தாண்டி கிண்டி கிட்ட போகும்போது ஒரு நபர் என்ன பண்றாரு, ஒரு பச்சிளம் குழந்தையை தோளில் போட்டுக்கொண்டு திபு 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 என்று ஓடுகிறார். இதை பார்த்த தமிழக முதலமைச்சர் makkal thilagam mgr என்ன பண்றாரு, டிரைவர்கிட்ட காரை கொண்டு போய் அவர் முன்னாடி நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. நிப்பாட்டி காரை விட்டு இறங்குறாரு. இறங்கின பிற்பாடு makkal thilagam mgr கூட அந்த காவல்துறை அதிகாரிக்கு ஒண்ணுமே புரியல. கையும் ஓடல காலும் ஓடல. தலைவர் என்ன பண்றாரு, யார் நீ, இந்த நேரத்தில் இந்த குழந்தையை கடத்தி கொண்டு போகிறாய், யார் நீ என்று கேட்க அந்த நபரா, ஐயா சாமி இது என்னுடைய குழந்தை தாங்க, குழந்தை தொட்டு பாருங்க, காய்ச்சல் அடிக்குது, நாளைக்கு வரைக்குமா தாங்குமான்னு தெரியல சொல்லிட்டு அவர் புலம்புறார். தலைவர் என்ன பண்றாரு, அவர் பொற்கரங்களால் அந்த குழந்தை தொட்டு பார்த்துட்டு ஐயோ ஆமா காய்ச்சல் கொதிக்க சொல்லிட்டு என்ன பண்றாரு, காரில் ஏறுங்க டாக்டர்கிட்ட போகலாம், கா டாக்டர் எங்க இருக்கா அப்படின்னு கேட்க, சார் டாக்டர் வீடு இங்கே தான் இருக்கு, ரெண்டு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்ல, காவல்துறை அதிகாரிகளா, சார் மணி ரெண்டு மணிக்கு மேலே ஆகுது, நீங்கள் முதலமைச்சர், உங்களுடைய பாதுகாப்பு முக்கியம், அது எங்களுடைய கடமை, ஆகவே நீங்கள் வீட்டுக்கு போங்க நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்றாரு, என்னப்பா ஒரு குழந்தை வந்து ரொம்ப மோசமாக இருக்கு, உடம்பு சரியில்லை, இந்த நேரத்தில் வீட்டுக்கு எப்படி போக முடியும், நீங்கள் வேணா போங்க நான் பார்த்துக்க சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, யார் தலைவர், அந்த குழந்தை அந்த குழந்தையோட தந்தை அப்படியே காரில் கூட்டிட்டு டாக்டர்கிட்ட போறாரு. டாக்டரை எழுப்பி அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் அந்த டாக்டருக்கு. சிஎம் பார்க்குறாரு, குழந்தைய பார்க்குறாரு, அந்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கிறாங்க. அதன் பிற்பாடு குழந்தை கண்ணு முழிச்சு பார்க்குது. தலைவர் என்ன பண்ணாரு, டாக்டருக்கு பணமும் கொடுத்து அந்த குழந்தையோட அப்பாவுக்கு பத்தாயிரம் கொடுத்து காவல்துறை அதிகாரி ஜீப்பில் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதை பார்த்த அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். makkal thilagam mgr அப்பொழுது சிஎம் தன்னுடைய பாதுகாப்பை பற்றி செக்யூரிட்டி பற்றி துளியளவும் கடுகளவும் எல்லளவும் பயம் கொள்ளாமல் அச்சம் கொள்ளாமல் ஒரு குழந்தை காப்பாற்றணும் அப்படி என்ன இருந்தது பார்த்தீங்களா? அது போன்ற ஒரு முதலமைச்சர் நீங்கள் பார்க்க முடியுமா? அந்த தந்தை என்ன பண்ணாரா, குழந்தையோட அப்பா மகராசா நீங்கள் நல்லா சொல்லிட்டு போயிட்டாராம்.
அதை பார்த்த அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். பார்த்தீர்களா? இப்படித்தான் makkal thilagam mgr மக்களோடு மக்களாக வாழ்ந்தார். அதனால் தான் அவர் மக்களின் முதலமைச்சர். சரியா? makkal thilagam mgr பற்றி கட்சியில் இருக்கும்போது, ஆட்சியில் இருக்கும்போது சில பேர் வாய்க்கு வந்தபடி வசைப்பாடினார்களாம். ஆனால் காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. அந்த சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, தலைவரை பார்த்து கட்சியில் இணைத்து கொள்ள விருப்பம் தெரிவித்தார்களாம். அதில் ஒரு சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, தலைவரே நீங்க அவங்கள கட்சியில் சேர்க்காதீங்க, ஏன்னா உங்களை பற்றி மேடையில் எப்படிலாம் பேசுறாங்க, வானாம் தலைவரே சேர்த்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, இங்கே பாருப்பா, மறப்போம் மன்னிப்போம். ஏன்னா அவங்களோட கடைசி முயற்சி என்னை வந்து பார்க்குறாங்க, காலில் வந்து விழுறாங்க, இதை விட வேற என்ன வேணும்? ஆகவே போனது போகட்டும், மறப்போம் மன்னிப்போம், இனிமேல் அவங்களுக்கு நல்ல எதிர்காலம் சொல்லிட்டு கட்சி சேர்த்துக்கிட்டாராம். பார்த்தீர்களா? தலைவர் மட்டுமல்ல, தலைவி அம்மா அவர்களும் அப்படிதான். அவங்கள பற்றி யாரு திட்டினாலும் சரி, கட்சியில பொதுக்கூட்டங்களில் பேசினாலும் சரி, அவங்கள நோக்கி வரும்போது கட்சியில் அவங்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்து சேர்த்துக் கொள்வார்களாம். ஏனென்றால் மறப்போம் மன்னிப்போம் என்பது மிக முக்கியமான ஒன்று. சரியா? makkal thilagam mgr, புரட்சி தலைவி அம்மா இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் முடியாது என்ற வார்த்தையை தமிழ் இலக்கண அகராதியில் தூக்கி எறிந்து முடியும் என்ற வார்த்தைக்கு என்றுமே தொடர் புள்ளி வைத்து அதில் வெற்றி வாகை சூடியவர்கள் தான் நம் இதய தெய்வம் puratchi thalaivar mgr ஐயா அவர்களும், நம் மனித தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும்.